தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறைவசனங்கள் 1 முதல் 7 முடிய. அக்காலத்தில் ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்தபோது இயேசு முதலில் தம் சீடரோடு பேசத் தொடங்கினார். அவர் அவர்களிடம் கூறியது: பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவைக் குறித்து நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றும் இல்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றும் இல்லை. ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கும். நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய்ப் பேசியவை வீடுகளின் மேல்தளத்திலிருந்து அறிவிக்கப்படும். என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்கிறேன், உடலைக் கொல்வதையன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டுமென நான் உங்களுக்கு எடுத்துக் காட்டுகிறேன். கொன்றபின் நரகத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஆம், அவருக்கே அஞ்சுங்கள் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன். 2 காசுக்கு 5 சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே. உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 28ஆம் வாரம் அக்டோபர் 17ஆம் தேதி 2025ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு இடத்துக்கு போறாரு. அங்க மக்கள் கூட்டமா வராங்க. அந்த கூட்டத்தை நம்ம லூக்கா நற்செய்தியாளர் எப்படி சொல்றாரு? ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்தாங்களாம். ஓகேங்களா? நினைச்சு பாருங்க, ஏசப்பா இருக்காருன்னு தெரிஞ்சா நம்மளும் என்ன பண்ணுவோம்? யார் யாரோ எதேதோ ப்ரோக்ராமுக்கு கூட்டம் கூட்டமாக போகிறோம். ஆனால் ஏசப்பா இருக்காருன்னு தெரிஞ்சால் என்ன பண்ணியிருப்போம்? யாராக இருந்தாலும் குழந்தை குட்டி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு என்ன பண்ணியிருப்போம்? சொந்தக்காரங்க அவங்க இவங்க தாத்தா பாட்டி படுக்க படுக்கையாக இருந்தால் கூட படுத்த படுக்கையாக அப்படியே தூக்கிட்டு என்ன பண்ணிடுவோம்? ஓடிடுவோம் ஏசப்பாவை பார்க்கறதுக்கு. கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி அந்த காலத்தில் மக்கள் என்ன பண்ணுறாங்க? நம்பிக்கையோடு வந்தாங்க. அதுவும் பாருங்களேன், நீங்கள் நினச்சி பாருங்கள், இப்போ நம்ம அவ்வளோ அதிசயங்கள் அற்புதங்கள் நம்ம கேள்விப்பட்டு அவ்வளோ நம்பிக்கை நம்ம பிறந்ததுலேருந்தே நம்ம கூடவே வளர்ந்து வந்தே நம்ம நம்பிக்கை எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஆனால் அந்த காலத்தில் ஏசப்பா பற்றி அவ்வளோவா நாலேஜ் இல்லாதவங்க அவரை தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருந்து தேடி போனாங்க. ஓகேங்களா? பட் நமக்கு எல்லா வகையான வசதிகளும் இருந்தும் நாம் தேடுறோமா அப்படிங்கிறது ஒன்று கேள்விக்குறிதான். ஏன் நாம் தேடுறதில்ல அப்படின்னா, நாம் நினைக்கிற விஷயங்கள் நடக்கிறதில்ல. கரெக்டாக? ஏசப்பா எனக்கு இது பண்ணாமல் விட்டாரு, எனக்கு ஒரு நல்ல வேலை கொடுக்கலையே, எனக்கு ஒரு நல்ல திருமணம் கொடுக்கலையே, எனக்கு ஒரு நல்ல கணவன் மனைவி கொடுக்கலையே, எனக்கு ஒரு குழந்தை குட்டி கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி, எனக்கு ஒரு நல்ல குடும்பம் கொடுக்கலையே, எனக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்ணுறோம்? கடவுள் மேலே கோச்சிக்கிறோம். அது கடவுள் என்ன சொல்கிறார் அழகாக, இது எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம். ஓகேங்களா? என்னது? சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அப்படிங்கிற வசனம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. ஓகேங்களா? தலைமுடி கூட எண்ணப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஏசப்பா வெறும் 5 காசுக்கு 2 காசுக்கு 5 சிட்டுக்குருவி விற்கிற அளவுக்கு இருக்கிற அந்த சாதா குருவியே கடவுள் வந்து டெய்லியும் ஒன்றை கூட மறப்பதில்லையாம். பார்த்தீங்களா? அப்படி அதாவது அந்த அளவுக்கு சீப்பாக இருக்கிற ஒரு சிட்டுக்குருவியவே கடவுள் வந்து மறக்காமல் இருக்கிறன்னா நம்மளெல்லாம் எந்த அளவுக்கு வச்சிருக்காரு பாருங்க. நம்ம தலை முடி கூட எண்ணியிருக்காரு. ஸோ நாம் பல சிட்டுக்குருவிகளுடைய மேலானவர்கள். அதனால கடவுள் என்ன பண்றாரு, நம்ம மேலே அவ்வளவு விசேஷம் வச்சிருக்காரு. அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, கடவுளை விட்டு விலகிடக்கூடாது. என்ன கஷ்டம் வந்தாலும் விடக்கூடாது. ஏன்னா எவ்வளவோ புனிதர்கள் அவ்வளோ கஷ்டம் வந்தும் நிர்ணனால தான் அவங்க புனிதர்கள் ஆகியிருக்காங்க. ஸோ நம்மளும் என்ன பண்ணணும், கடவுள் கூடவே இருப்போம். அவரும் நம்மளை உயர்த்துவார், கண்டிப்பாக உயர்த்துவார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை தொடருவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.